Hi friends, welcome to Ashok Iyer channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ வந்து நாங்கள் வந்து காசியில் வந்து துளசி மானச மந்திர்ன்ற டெம்பிளுக்கு வந்திருக்கோம். துளசி மானச மந்திர்ன்ற டெம்பிளுக்கு நாங்கள் ஆட்டோ ரிக்ஷாவில் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பேட்டரி கார் தான் ஜாஸ்தி இந்த பக்கம்லாம், அதுதான் போயிட்டுருக்கோம். நம்ம ஊர் மாதிரி பூக்கடை கடை எல்லாம் இருக்குது. ராமர் கோவில் தான் அது, துளசி மானச மந்திர். உள்ள மூலவர் ராமர் தான் தெரிகிறார். இது வந்து கோவில் டைப்பில் இல்லை, அது ஒரு பில்டிங் டைப்பில் இருக்குது. கம்சனை வதம் பண்ணுறது, ஸோ இப்படியான கதாபாத்திரங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இதுதான் வந்து துளசி மானச மந்திர் டெம்பிள். ஆஞ்சநேயர் ரெண்டு பக்கமும் துவார பாலகர் மாதிரி ஆஞ்சநேயர் இருக்காங்க. இது ஏன் தேவிடா கிருஷ்ணடா?